ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் நினச்ச உடனே சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே பவுல்லே நான் இன்னொரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதே ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது மாதிரி தானியங்கள் நிறையா இருந்தால் வேறு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மூணு தான் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பேனில் தண்ணி வச்சு தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடலையெல்லாம் நம்ம இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். நான் நான் இன்றைக்கி ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் கடலை தான் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே கொதிக்க விடலாம். ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியில் கொதித்து வரும்போதே அந்த சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுறது தெரியும், கொஞ்சம் பல்ஜ் ஆகி தெரியும். ஸோ அது வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லாமே நல்லா பல்ஜ் ஆகி நல்லா மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரெடி ஆனதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகுற வரைக்கும் பரப்பி விடுங்க. ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம தண்ணி அப்சர்வ் ஆகுற வரைக்கும் வச்சுருந்தா போதும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எனக்கு தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. மேலே உள்ள தண்ணி தான் அப்சர்வ் ஆகிருக்கும், உள்ளே உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு பேனில் உப்பு எடுத்திருக்கேன். உப்பை லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். தூள் உப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உலர்த்தி வச்சுருக்க அந்த கடலையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிஷியலாக சேர்க்கும் போது கொஞ்சம் ஈரப்பதம் அதில் இருக்கிறதுனால மேலே உப்பு ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்தில் அந்த உப்பெல்லாம் உதிர்ந்துடும் அந்த கடலையிலேருந்து. நீங்கள் இதுக்கு வேறு எந்த உப்புமே சேர்க்க வேணாம். நம்ம ஆல்ரெடி வேறு உப்பு போட்டு தான் நம்ம அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு அதில் இருக்க உப்பே போதும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு வறுபட்டுருச்சா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் வறுக்கும் போதே உங்களுக்கு வெடிக்கிற சவுண்டு வரும். அப்போது உங்களுக்கு உள்ளே உள்ள ஈரப்பதம்லாம் போகி நல்லா ஒரு மொறுமொறுப்பு தன்மை வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதை நான் இன்னொரு பேனுக்கு மாற்றிக்கிறேன். அதில் இதுக்கு தேவையான அளவு நான் காரம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக பூண்டை தட்டி எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையையும் பூண்டையும் நான் எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அப்போ உங்களுக்கு ரொம்பவே வாசமாக இருக்கும். நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான snacks ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நமக்கு வீட்டிலே ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான snacks ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் இதே மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான snacks ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.